இந்தியாவில் கங்கை, யமுனை, நர்மதை, சரஸ்வதி ஆகிய நான்கு நதிகளும் சிறந்தவை. இவற்றில் கங்கைக்கு இணையான நதி இந்த பூமியில் இல்லை. பண்டைய காலத்தில் நர்மதை நதி பல வருடங்கள் தவம் செய்து பிரம்மதேவனை மகிழ்வித்தது. மகிழ்ச்சியடைந்த பிரம்மதேவன் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நர்மதை நதி, பிரம்மா தேவரே, நீங்கள் என் தவத்தால் திருப்தி அடைந்தால் என்னை கங்கை நதியைப் போல் ஆக்குங்கள் என்றது. பிரம்மதேவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், வேறு எந்த கடவுளும் சிவபெருமானுக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த ஆணும் விஷ்ணுவுக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த பெண்ணும் பார்வதி தேவிக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த நகரமும் காசி நகரத்துக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த நதியும் கங்கைக்கு சமமாக முடியும் என்று கூறினார். பிரம்மாவின் பேச்சை கேட்ட பிறகு நர்மதா தனது வரத்தை துறந்து காசிக்கு சென்று பில்பில தீர்த்தத்தில் சிவலிங்கத்தை நிறுவி தவம் செய்யத் தொடங்கினாள். சிவபெருமான் அவரை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்து ஒரு வரம் கேட்கச் சொன்னார். அதற்கு நர்மதை, இறைவா, ஒரு அற்ப வரம் கேட்பதால் என்ன பயன்? உங்கள் பாதங்கள் மீது எனக்குள்ள பக்தி அப்படியே இருக்கட்டும் என்று கூறினாள். நர்மதாவின் வார்த்தைகளை கேட்ட சங்கரர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து, நர்மதா, என் ஆசிர்வாதத்தால் உன் கரையில் உள்ள அனைத்து பாறைகளும் சிவலிங்கங்களாக மாறும். கங்கையில் நீராடிய உடனேயே பாவங்கள் அழிக்கப்படுகின்றன. யமுனை ஏழு நாட்கள் நீராடி அனைத்து பாவங்களையும் அழிக்கிறாள். சரஸ்வதி மூன்று நாட்கள் நீராடி அனைத்து பாவங்களையும் அழிக்கிறாள். ஆனால் நீ உன்னை கண்டாலே அனைத்து பாவங்களையும் அழித்து விடுவாய். நீ ஸ்தாபித்த நர்மதேஸ்வர் சிவலிங்கம் புண்ணியத்தையும் முக்தியையும் தரும் என்றார். அந்த லிங்கத்தில் சங்கரர் இணைந்தார். இவ்வளவு தூய்மையை பெற்ற பிறகு நர்மதாவும் மகிழ்ச்சியடைந்தார். அதனால்தான் நர்மதாவின் ஒவ்வொரு கல்லும் சங்கரே என்று கூறப்படுகிறது. புராணங்களின்படி மகா கங்கை தனது அனைத்து பாவங்களிலிருந்தும் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு கருப்பு பசுவின் வேடத்தில் நர்மதைக்கு சென்று தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்கிறாள். இன்றளவும் நர்மதை நதியில் காணப்படும் அனைத்து கற்களும் லிங்க வடிவத்தில் இருக்கின்றன. ஓம் நம சிவாய.